வணக்கம். இந்தியா பிரம்மோஸின் ஹைப்பர்சோனிக் மிசைலை உருவாக்கி வருகிறது. ஒலியின் வேகத்தை விட ஏழு மடங்கு வேகமுடைய புதிய தலைமுறை பிரம்மோஸ் ஏவுகணையாகும் இது. தற்போதுள்ள பிரம்மோஸ் ஏவுகணையையே பாகிஸ்தான், சீனா அல்லது அமெரிக்காவால் கூட தடுக்க முடியாது. அப்படி உள்ள நிலையில் இந்தியா ஒலியை விட ஏழு மடங்கு வேகமான புதிய பிரம்மோஸை உருவாக்குகிறது. இது சாதாரண பிரம்மோஸ் அல்ல, ஒரு ஹைப்பர்சோனிக் ஏவுகணையாகும். brahmos two என்பது இந்தியாவை ஹைப்பர்சோனிக் யுகத்திற்கு கொண்டு செல்லும் திறன் கொண்ட மிகவும் மேம்பட்ட ஆயுதமாகும். இதன் வேகம் ஒலியை விட ஏழு மடங்கென்று முன்னரே பார்த்தோம். மணிக்கு சுமார் எட்டாயிரத்து அறுநூற்று முப்பத்து ஆறு கிலோமீட்டர் வேகத்தில் இந்த ஏவுகணை பயணிக்கும். அதாவது இந்த ஏவுகணை ஏவப்பட்டவுடன் கண்ணிமைக்கும் நேரத்தில் அதன் இலக்கை அடையும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. புதிய தலைமுறை பிரம்மோஸ் ஏவுகணையை தடுக்க எந்த நாட்டினாலும் முடியாது என்பதை சொல்ல வேண்டிய அவசியமில்லை. தற்போதுள்ள இந்தியாவின் சூப்பர்சோனிக் பிரம்மோஸ் ஏவுகணையையே எந்த நாட்டினாலும் தடுக்க முடியாத நிலையில் மிகவும் மேம்பட்ட ஹைப்பர்சோனிக் மிசைலான இந்தியாவின் பிரம்மோஸ் மிசைலை தடுப்பது எந்த வகையிலும் சாத்தியமற்றதாகும். அசாதாரணமான வேகம் மற்றும் துல்லியம் காரணமாக எந்த இலக்குகளையும் நொறுக்கி தள்ளும் திறன் இதற்கு மிகப்பெரிய சிறப்பம்சமாகும். சீனா மற்றும் அமெரிக்காவின் பாதுகாப்பு அமைப்புகளை உடைக்கவும் பாகிஸ்தானை சிதறடிக்கவும் திறன் கொண்ட ஒரு ஏவுகணையாகும் இது. brahmos two ஏவுகணையின் சோதனை ஏவுதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் நடக்கும் என்பது இப்போது தெளிவாகியுள்ளது. அதன் வேகம் எவ்வளவு, துல்லியம் எவ்வளவு, இலக்கை அடையும் திறன் எவ்வளவு போன்ற விஷயங்களை துல்லியமாக புரிந்து கொள்ள வேண்டும். அதில் ஏதேனும் தொழில்நுட்ப பிரச்சனைகள் இருந்தால் அவற்றை கண்டறிய வேண்டும். அனைத்து வகையான சோதனைகளையும் தாண்டி எந்த ஒரு தொழில்நுட்ப பிரச்சனையும் இல்லாத ஒரு சிறந்த மிசைல் என்பதை உறுதி செய்த பிறகே அது இராணுவத்திற்கு வழங்கப்படும். இந்தியாவின் போர் விமானங்களில் இருந்தும் ஏவ முடிந்த இந்த ஏவுகணையை இரண்டாயிரத்து இருபத்தி ஏழுக்குள் பெருமளவில் உற்பத்தி செய்ய இந்தியா திட்டமிட்டுள்ளது. பூமியின் மேற்பரப்பில் இருந்து மிகவும் குறைவான உயரத்தில் பறக்கும் திறனை கொண்டிருக்கும் இந்த ஏவுகணை மேலும் எதிரிகளால் ஒருபோதும் பிடிக்கப்படாத வகையில் திசை மாற்றி வேகமாக செல்லும் திறனையும் கொண்டுள்ளது. வேகத்தை பொறுத்தவரை ஒலியை விட ஏழு அல்லது எட்டு மடங்கு வேகம் என்று சொல்லும்போது அது முற்றிலும் மற்றொரு நிலை என்றுதான் சொல்ல வேண்டும். குறிப்பாக இந்த மாதிரியான ஒரு ஏவுகணை இந்த வேகத்தில் செல்லும் போது எதிரிகள் அதை கண்டுபிடித்து தடுக்க முயற்சிக்கும் முன்னரே அது தாக்குதலை நடத்தியிருக்கும். அதாவது இது முற்றிலும் ஒரு பிரம்மாஸ்திரத்தின் புதிய பதிப்பு என்றே சொல்லலாம். இந்தியாவை பொறுத்தவரை பிரம்மோஸ் நமது பெருமையாகவே மாறப்போகிறது. மேக் செவன் முதல் மேக் எயிட் வேகத்தில் பயணிக்கும் இந்த ஏவுகணை ஆயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் வரை சென்று தாக்கும் திறன் கொண்டதாக இருக்கும். மேலும் அதற்காக ஒரு ஸ்கிராம்ஜெட் ஏர் பிரீத்திங் ஜெட் என்ஜினும் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த ஏவுகணையுடன் தொடர்புடைய பல விஷயங்களை மிகவும் ரகசியமாக இந்தியா பராமரிக்கிறது. எந்த தகவல்களும் இதுவரை வெளியிடப்படவில்லை. இந்த ஏவுகணையை விமானங்களில் இருந்தும் நிலத்திலிருந்தும் கப்பல்களில் இருந்தும் நீர்மூழ்கி கப்பல்களில் இருந்தும் ஏவ முடியும் என்று கருதப்படுகிறது. அதாவது எல்லா வடிவங்களிலும் இந்தியா அதை பயன்படுத்த முடியும். இந்த ஏவுகணையின் விலை பன்னிரண்டு புள்ளி ஐந்து மில்லியன் அளவில் இருக்கும் என்று அறியப்படுகிறது.
இந்தியாவும் ரஷ்யாவும் இணைந்து உருவாக்கிய இந்த ஏவுகணை உலகையே அதிர வைக்கும் திறன் கொண்டது என்பதில் சந்தேகமில்லை. குறிப்பாக இதன் ஹைப்பர்சோனிக் தொழில்நுட்பம் ஹைப்பர்சோனிக் ஸ்கிராம்ஜெட் மூலம் இயங்கும் ஏவுகணை என்பதால் இது மற்ற சாதாரண ஏவுகணைகளில் இருந்து முற்றிலும் வேறுபட்டதாகவே இருக்கும். இது நிச்சயம் சீனாவை மிகவும் பயமுறுத்த போகும் ஒரு ஏவுகணையாகும். ஏனென்றால் சீனாவின் பல நகரங்கள் இதன் தாக்குதல் வரம்பிற்குள் வரும். மற்றொன்று, சீனா இதை தடுக்க முடியாது என்பதாகும். தற்போதைய பிரம்மோஸ் மிசைலை கூட சீனாவால் தடுக்க முடியாது. அப்படி இருக்க ஹைப்பர்சோனிக் ஸ்கிராம்ஜெட் மூலம் இயங்கும் இந்த brahmos 2 மிசைலை தடுப்பது சீனாவை பொறுத்தவரையும் சாத்தியமற்றதுதான். ஜெய்ஹிந்த்.